அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் நாம் வாசிக்கப் போகும் கதையின் அத்தியாயம் காந்தாரி. அவமதிப்பைப் போல உடலை உருக்கி வேதனை கொள்ளச் செய்யும் நோய் வேறு எதுவும் இல்லை. அதிலும் வயோதிகத்தில் ஏற்படும் அவமதிப்பின் ரணங்கள் எளிதில் காய்ந்து விடுவதில்லை. வெளியே குதிரைகளின் குளம்படி யோசையும் வாழ்த்தொலியும் கேட்கின்றன. எல்லா நாளையும் போலவே பாண்டவர்கள் தங்களின் தினப்படியான வேலைகளை துவங்கும் முன்பாக ஆசி வாங்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த அறையில் இருந்த இருவரிடம் நிசப்தம் மட்டுமே சுரந்து கொண்டிருக்கிறது. மூப்பு அவர்களை பாண்டவர்களின் முன் சரணடைய செய்துவிட்டது. மனதில் தீராத பகையும் கசப்பும் கொண்ட அவர்களை பாண்டவர்கள் வணங்கி மரியாதை செய்வதை விடவும் வேறு அவமதிப்பு என்ன இருக்கப் போகிறது? ஒவ்வொரு நாளும் குற்றத்தின் நிழலில் தங்கி இருக்கிறார்கள். தங்களை மீறி பீறிடும் துக்கத்தை விழுங்கிக் கொள்கிறார்கள். நடையோசை கேட்கிறது. கதவு திறக்கப்படுகிறது. அந்தகர்களான அந்த இருவரின் கைகளும் தங்களை அறியாமலேயே மலர்களை அள்ளுகின்றன. யுதிஷ்டிரனின் குரல் கேட்கிறது. அவன் சிரம் தாழ்கிறது. முதிய இரு உதடுகள் உச்சரிக்கின்றன. கையிலிருந்து மலர்கள் உதிர்கின்றன. ஐவரும் ஆசி வாங்கிக் கொண்டு போன பிறகான மௌனம் தாள முடியாததாக இருக்கிறது. திருதராஷ்டிரன் எழுந்து கொண்டு விட்டான். அவன் நினைவில் அம்பின் நாவு தீண்டி இறந்த பிள்ளைகளும் குருதியில் கை நனைந்த பாண்டவர்களின் முகமும் அலை பாய்கின்றன. பலவீனமான தன் உடல் மீது அவன் கோபப்படுகிறான். 7 பேர் மிஞ்சியிருக்கிறார்கள். மற்றவர்களின் குரல் யாவும் ஒடுங்கிவிட்டன. ஒவ்வொரு நாளும் அவன் கேட்கும் இந்த காலடி ஓசைகளைப் போல துயரம் தருவது வேறு எதுவுமே இல்லை. அவன் யாவரையும் பிரிந்து விட்டான். முடிவுறாத சுழல் யாவையும் விழுங்கிக் கொண்டது போலாகிவிட்டது. காந்தாரி இப்போதும் மௌனத்தில் பீடிக்கப்பட்டிருக்கிறாள். அவளின் குரலையாவது கேட்க விரும்பியவனாக அழைத்தான். அவள் யாரோடும் பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டாள். தன்னோடு மட்டும் பேசிக்கொள்ள விரும்பினாள் போலும். காந்தாரியின் அருகாமையில் அவன் குரல் கம்முகிறது. அஸ்தினாபுரம் என் மீது அவமானத்தை உமிழ்ந்தபடி இருக்கிறது. இது சாவின் படுகையாகிவிட்டது. நாம் மட்டுமே மிஞ்சியிருக்கிறோம். காந்தாரியிடமிருந்து பதில் எதுவும் இல்லை. உயிர் வாழ்தல்தான் எத்தனை கொடுமையானது! பரிகசிக்கும் ஏதேதோ மூலைகளில் இருவர் மூவர் இணைந்து பேசும் ரகசிய ஏளன பேச்சுகள் என் காதில் பட்டு துளைக்கின்றன. நான் சரிந்து கொண்டே இருக்கிறேன். காந்தாரி தனித்து விட்டாள்.
அவளின் புத்திரர்கள், சகோதரர்கள், வாரிசுகள் யாவரும் இறந்துவிட்டனர். உலகின் இருட்டு இப்போதுதான் தாரை தாரையாக அவளுக்குள் இறங்குகின்றன. அவள் எப்போதோ இந்த நகரின் வாசலை கண்ட நாளிலே அவமதிப்பின் முதல் முகத்தை கண்டுவிட்டாள். காந்தாரிக்கு தன் கணவனின் அந்தகத்தை விடவும் அந்த அரச வாழ்வின் குருட்டுத்தனம்தான் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தது. அவள் இளம் பெண்ணாக தனது சகோதரனுடன் நாட்டை பிரிந்து அஸ்தினாபுரத்திற்கு வரும்போதே அறிந்துவிட்டாள், இந்த தேசத்தின் சுழற்சியை நிர்ணயிப்பவர் தனது கணவனோ அவரது சகோதரர்களோ இல்லை, அதை நிர்ணயிப்பவர் கங்கையின் மைந்தரான பீஷ்மர் என்று. அவள் பீஷ்மரின் ஓங்கிய கண்களை காண விரும்பாமலே இருந்தாள். அதில் ரகசியங்கள் மிதந்து கொண்டிருந்தன. காந்தாரி தன் கணவன் பிறவியிலேயே பார்வையற்றவனாக இருந்ததால் மனம் சரியவில்லை. அவள் அவன் உறக்கத்திலும் விழித்து கொண்டே இருப்பதற்கான துயரத்தினைதான் முதலில் அறிந்து கொண்டு விட்டாள். திருதராஷ்டிரன் நகரம், அரசுரிமை, போகம் என்ற பொம்மைகளை தன் மார்போடு இறுக அணைத்து கொண்டு உறங்கும் மனிதனாகவே இருந்தான். அவன் தன்னை புறக்கணிப்பின் விரல்கள் விலக்குவதை உணர்ந்து கொண்டே இருந்தான். காந்தாரி அவளை சாந்தம் கொள்ள செய்வதே தன் விருப்பமாக கொண்டிருந்தாள். காந்தாரிக்கு பாண்டுவின் மனைவிகளோடும் அரசரின் அந்தப்புரங்களில் இருக்கும் எந்த பெண்ணோடும் இணக்கம் கூடவே இல்லை. அவள் ஒரு தனி சுடரைப் போல அலையாடிக் கொண்டிருந்தாள். அவளின் உதிரம் பெருகி உண்டான குழந்தைகள் பல்கினர். அவர்களின் குரல்களால் சூழப்பட்டு கொண்டே இருந்தாள். அந்த குரல்கள் தன் காதை சுற்றி ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தன. திருதராஷ்டிரன் காந்தாரியை விழித்திருக்க செய்தவனாகி தன் சுபாவம் கலைந்து போகத்தின் சுனையில் வீழ்ந்தான். காந்தாரி விழித்து கொண்டே இருந்தாள். பிள்ளைகள் யாவும் தகப்பனின் மனநிலையையே கொண்டிருந்தார்கள். அவர்களின் ஒவ்வொரு செயலும் காந்தாரிக்கு கணவனையே நினைவூட்டின. திருதராஷ்டிரன் அவர்கள் வழியாக இந்த உலகிற்கு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தான். அவள் பிள்ளைகளின் ஒவ்வொரு வெற்றியிலும் தன் கணவனின் நிராசை ஒன்று வீழ்த்தப்படுவதைக் கண்டாள். அதேபோல் ஒவ்வொரு தோல்வியிலும் தன் கணவனின் வேதனை அதிகமாவதைக் கண்டாள். பிள்ளைகளை விதைகளைப் போல தேசமெங்கும் அவள் வளரவிட்டிருந்தாள். அவளின் ஆசைகள் பிள்ளைகள் வழியாக பீறி வெளிவந்து கொண்டிருந்தன. காந்தாரி தன்னை சுற்றிய ஆண்களை விடவும் பெண்களின் மீதே அதிக கவனம் கொண்டிருந்தாள். அவளுக்கு தெரியும், ஆண்கள் இந்த நகரின் அதிகாரத்தின் முடியை ஏந்தி உலவிய போதும் பெண்களின் விசித்திர வேட்கைகள்தான் நகரை நிர்ணயம் செய்கின்றன. ராஜமாதாவான சத்தியவதியின் பிடியில்தானே இந்த தேசம் இருந்தது. அவளின் முடிவுகள்தான் நடப்புகளாக நிகழ்த்தப்பட்டன.
தன் மனதின் ஆசைகளை பெண்கள் யார் வழியிலோ நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்பதை அவள் அறிந்திருந்தாள். ஏதோ ஒரு வனவெளியில் பிறந்த பிள்ளைகளுடன் குந்தி வந்திருப்பதன் ரகசிய வேட்கையை காந்தாரி அறிந்திருந்தாள். அவள் தன் விருப்பத்தினை நியாயம் என்ற பகடைகளை உருட்டி விதுரனின் வழியாக நடத்தி கொண்டிருக்கிறாள் என்பதனை அறிந்திருந்தாள். காந்தாரிக்கு யாவும் தெரிந்தே இருந்தன. தன் பிள்ளைகள் பாண்டு புத்திரர்களால் தூண்டப்பட்டும் அதிலும் உடல் பருத்த பீமனால் அவமானப்படுத்தப்பட்டும் வருவதை அறிந்தே இருந்தாள். தன் பிள்ளைகள் பலசாலிகளாக இருந்த அளவு விவேகிகளாக இல்லை என்பதை தெரிந்திருந்தாள். பாண்டுவின் விதவை குந்தி மற்ற ஸ்திரீகளைப் போல துறவு வாழ்க்கை மேற்கொள்ளவில்லை. அவள் தன் பிள்ளைகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்திருந்தாள். குந்தியின் பணிவும் அடக்கமான குரலும் யாவரையும் ஏமாற்றச் செய்யும் வித்தை என்றே காந்தாரி உணர்ந்தாள். காந்தாரி எந்த காட்சியையும் பார்க்காத போதும் விழித்து கொண்டே இருந்தாள். தன் சகோதரனைத்தான் அவள் முற்றிலும் நம்பியிருந்தாள். அவள் யோசனைகளும் ஆசைகளும் அவன் வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்தன. காந்தாரியின் நடமாட்ட உருவம் போலவே சகுனி நடந்து கொண்டிருந்தான். பேசுவது சகுனியாக இருந்தாலும் அந்த குரல் காந்தாரியின் குரலாகவே இருந்ததை திருதராஷ்டிரன் அறிவான். காந்தாரி விதுரனின் மௌனத்தை ஏந்தி அதனை தீர்க்க உருவமற்ற தன் சகோதரனால் மட்டுமே முடியும் என்பதை அறிந்திருந்தாள். சகுனி தன் சகோதரியின் கண்களைப் போல நடந்து கொண்டிருந்தான். பிள்ளைகள் தகப்பனை விட சகுனி மீது கூடுதலான பிரியம் கொண்டிருந்ததை காந்தாரி அறிந்தபோது சந்தோஷம் அடைந்தாள். தன் பிள்ளைகளின் கொண்டாட்டத்தில் தானும் பங்கு கொண்டாள். தப்பி அலையும் குந்தியின் பிள்ளைகளைப் பற்றிய செய்திகளை சொல்லும் போதெல்லாம் அவள் சலனமற்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அவமானம், அவமதிப்பு என்ற அஸ்திரங்கள் பரஸ்பரம் எய்யப்பட்டு கொண்டே இருந்தன. காந்தாரி தன் மகன் அரசாட்சிக்கு உரியவனாக இருந்த நாட்களில் மட்டுமே ஆறுதல் கொண்டாள். பின்பு யுத்தம் துவங்கியது. அந்த யுத்தத்திற்கான ரகசிய பேச்சுகள் சுற்றத் துவங்கியிருந்தன. அவள் யுத்த நாட்களில் தினமும் சிலராக தன் பிள்ளைகள், பேரர்கள் மரணத்தின் கடைவாயில் சிக்குவதையும் விதவையான தன் மருமக்களின் ஊடே நடக்கவும் துணிவற்று இருந்தாள். அவர்கள் துக்கத்தால் பொங்கிக் கொண்டு இருந்தார்கள். பீஷ்மரும் வீழ்ந்தார். அவள் எதிர்பார்த்தபடியே துயரத்தின் கரை மீறி எழுந்தது. தன் பிள்ளைகள் யாவரும் பிரிந்து விட்டனர். புலம்பலும் ஸ்திரீகளின் வெதுமையோடு கண்ணீரும் பெருகிக் கொண்டிருந்தன.
விடாத மழையில் பொதுமிய சுவர்களைப் போல சரிந்திருந்தார்கள். காந்தாரியின் விரல் தொட்ட மருமக்களில் ஒருத்தி கூக்குரலிட்டாள். காந்தாரி அழுவதை நிறுத்திவிட்டாள். தன் பிள்ளைகள் இறந்ததை விடவும் இந்த துயரத்தின் மூல வேராக இருந்த மனிதனை தன் கண்களால் பார்ப்பதற்கு காத்திருந்தாள். அவள் அந்த மனிதனை முன் கண்டதே இல்லை. அவன் குந்தியின் சகோதரன் என்று அறிந்திருந்தாள். வசுதேவன் என்ற கிருஷ்ணன்தான் தன் பிள்ளைகளின் துயரச் சாவிற்கான மனிதன் என அறிந்திருந்தாள். அவள் தன் கண்களால் அந்த மனிதனை காண விரும்பினாள். அவள் தன் துக்கம் பெருகுவதற்குள் அந்த மனிதனின் முகத்தினை ஒரு முறையாவது பார்த்துவிட நினைத்தாள். என் பிள்ளைகளில் யார் அந்த வசுதேவனை அவமதித்தது? தன் பிள்ளைகள் மீது எதற்காக அவனுக்கு இத்தனை வெறுப்பு? அவள் காத்து கொண்டிருந்தாள். யாவும் முடிந்தன. பாண்டவர்களில் ஐவரும் கிருஷ்ணனோடு அவர்களின் அறைக்குள் ஆசி வாங்குவதற்காக வந்தனர். அவர்களின் நிசப்தம் மீறிய காத்திருப்பு கலைந்தது. கிருஷ்ணன் என்ற அந்த மனிதனை தன் கடைக்கண்களால் காண்பதற்கு காத்திருந்தாள் காந்தாரி. கிருஷ்ணன் தான் முன்வந்து யுதிஷ்டிரனை ஆசி வழங்க அழைத்தான். யுதிஷ்டிரனின் குரல் கம்மியது. அவன் தங்கள் வெற்றிக்கு ஆசி வழங்கச் சொன்னான். காந்தாரியின் இமையோரம் மெல்ல பிரிந்து அவன் கால் பெருவிரலில் பட்டு நகம் ஒரு க்ஷணத்தில் நீண்டு வளர்ந்தது. அவள் மனதில் வன்மம் அம்பென பாய்ந்துவிட்டதை அறிந்த ஸ்ரீகிருஷ்ணன் தானும் வணங்கி நின்றான். அவள் குரல் கசப்பு ஏறியது. அவள் தன் பிள்ளைகளைப் போலவே இவர்களும் அடித்துக்கொண்டு சாவார்கள் என்றாள். கிருஷ்ணனின் உதடு அசையவில்லை. காந்தாரி பின் நிசப்தம் கொண்டு விட்டாள். அந்த இரவில் உறக்கமற்ற பெண்களின் அறைக்குள் சென்றாள். எங்கும் துக்கத்தின் அலை வீசிக்கொண்டே இருந்தது. தன் உடலின் 100 பகுதிகள் வெடித்து மரணமுற்றவளாகவே காந்தாரி நடந்து சென்றாள். அவள் துயரம் ஒரு படிகம் போல உறைந்து போயிற்று. காந்தாரி அவமதிப்பின் படுக்கையிலே கிடந்தாள். நீண்ட நாட்களுக்குப் பிறகு அவள் கணவன் அந்த அறையில் அவள் இருந்தபோதும் யாருமற்று தடுமாறுவது போல நடை மாறி விழ முயன்றதை அறிந்து ஓடி அவனை தாங்கினாள். அவன் குரல் வெடித்தது. காந்தாரி, உன் இருப்பை நான் உணர முடியவே இல்லை. உன் பேச்சற்ற மனநிலை மரணத்தை விட துயரமாகிறது. நீயும் என்னை பிரிந்துவிட்டதாக உணர்கிறேன். பீஷ்மரின் அம்பு படுக்கையை விடவும் மோசமான அவமானத்தின் படுக்கையில்தான் நான் கிடத்தப்பட்டுள்ளேன்.
என் கைகள் பலமற்றுப் போய்விட்டன. பாண்டவர்களில் பருத்தவனான அந்த பீமனை மட்டும் என் கைகள் பற்றி நெரித்துக் கொல்ல முடியுமானால் கூட நான் சாந்தம் கொண்டு விடுவேன். என் பாதைகள் தடுமாறுகின்றன. வழி தெரியாத மயக்கம் பீடிக்கிறது. என்னை தாங்கும் கைகள் எவருடையது என கூட அறிந்து கொள்ள முடியவில்லை. காந்தாரி, நீ உன் கண்களைப் போலவே உதடுகளையும் கட்டிக்கொண்டு விட்டாயா? உன் இறப்பின் துகள் கூட என் மீது படவில்லையே. காந்தாரி அப்போதும் பேசவில்லை. அவள் விரல்கள் வயோதிக திருதராஷ்டிரனை பற்றி படுக்கையில் அமரச் செய்கின்றன. திருதராஷ்டிரன் தானே புலம்பிக் கொண்டிருக்கிறான். நீத்தோர்க்கான சடங்குகள் தொடங்கிவிட்டன. ஆசை அடங்காத 100 பிள்ளைகளின் ஆவிகள் சுற்றி அலைகின்றன. என் ஜன்னலை தட்டும் 100 ஜோடி கைகளின் ஓசை கேட்கிறது. சாந்தி கொள்ளச் செய்யும் சடங்கிற்கான பொருளை கேட்டபோது பீமனின் பரிகாசமும் ஏளனமும் இன்னமும் காதில் சுற்றுகின்றன. அவன் மீதமிருக்கும் மூர்க்கத்தால் என்னையும் கொல்லவே விரும்புகிறான் போலும். அது என்னை மிகவும் பலவீனனாக்கிவிட்டது. நான் உலர்ந்து விட்டேன். இந்த தேசம், பொருட்கள், தானியங்கள், அதிகாரம் யாவும் அவர்கள் வசமாகிவிட்டது. நாம் காகங்களைப் போல அவர்களின் எச்சில் உணவை ருசித்துக் கொண்டிருக்கிறோம். பீமனின் பரிகாசத்தை யார் தடுத்து நிறுத்த முடியும்? புதைக்கப்பட்ட பிள்ளைகளின் எலும்புகள் கூட இதை அறிந்து முணுக்கம் கொள்கிறதே. காந்தாரி, நான் அவமானத்தால் நிரம்பியிருக்கிறேன். வயோதிகத்தினை விடவும் இது என்னை ஒடுக்கமடைய செய்கிறது. இந்த குரல்கள் வண்டுகளாக என்னை சுற்றி மொய்க்கின்றன. காந்தாரி நீண்ட நாட்களுக்குப் பிறகு தன் மௌனம் கலைத்துச் சொன்னாள். சாவு நம்மை வந்து சந்திக்கும் முன் நாம் அதை அதன் இருப்பிடத்தில் சந்திப்பதைத் தவிர வேறு வழிகள் இல்லை. நம் இறுதி பயணத்தின் காலம் துளிர்த்து விட்டது. காந்தாரியின் குரல் திருதராஷ்டிரனை ஆறுதல் படுத்தியது. அவள் சொல்லியதின் சுழல் அவனுள் பெருகியது. அவனும் விடுபடவே விரும்பினான். தாங்கள் யாருமற்ற வனவெளியில் துறவிகளைப் போல தனிமையில் வாழ விரும்புவதாக யுதிஷ்டிரனிடம் சொன்னான் திருதராஷ்டிரன். விதுரன் அறிந்துவிட்டான் இது காந்தாரியின் விருப்பம் என. அவர்கள் ஹிமாலயத்தின் அடிவாரத்தை நோக்கி பயணிக்கத் துவங்கினார்கள். தன் தேசத்தினை கடந்து விலகிச் செல்ல செல்ல திருதராஷ்டிரன் சுபாவம் மாறிக்கொண்டே இருந்தான். புதிய காற்றும் ஆடுகளின் குரலும் தொலைதூர பசுமையின் மெல்லிய குளிர்ச்சியும் அவனுள் நிரம்பின. அவர்கள் ஒரு புல் தரையில் படுத்துக்கொண்டனர். முதன் முதலாக அவள் வானத்தின் நீண்ட பரப்பின் கீழ் படுத்து கிடந்தாள்.
அவனுக்குள் இரவின் ஏகாந்தம் படர்ந்து உடலெங்கும் பாய்ந்தது. காந்தாரியின் கைகளை அவன் பற்றிய போது காந்தாரி திருதராஷ்டிரனுக்குத்தான் முன் கண்டிராத இந்த நிலவெளியும் காற்றும் வாழ்வதற்கான ஆசையை தூண்டிவிடுவதை அறிந்த போதும் அவள் அதை விரும்பவில்லை. காட்டில் பகல் வினோதமாக இருந்தது. குதிரைகளின் ஓசை இல்லை. எங்கோ பறந்து செல்லும் பறவைகளது நீரோட்டத்தின் சப்தமும் அன்றி வேறு சப்தம் இல்லை. காற்று சுகந்தத்தினை மாற்றியபடி இருந்தது. திருதராஷ்டிரன் மர நிழலில் அமர்ந்து கொண்டிருந்தான். காந்தாரி காத்து கொண்டே இருந்தாள். திருதராஷ்டிரன் காலம் சுழல்வதை தனது நாசியால் அறிந்தான். மூங்கில்கள் வெடிக்கும் காலம் வந்தது. இலைகள் உதிர்ந்தன. சருகுகளின் ஓசை கேட்டது. கோடையில் சில நாட்கள் உலர்ந்து எரிந்தன. வனமெங்கும் மரங்கள் இலையற்று நின்றன. காந்தாரி யாருமற்ற மலையின் ஊடே தனியே நடந்து போவதை விதுரன் கண்டான். அவனுக்கு புரிந்துவிட்டது. அவன் தடுப்பதற்கு விரும்பவில்லை. அவள் தனது பயணத்தில் உயரமான ஒரு பாறையை அடைந்தாள். அங்கிருந்து பார்க்கும்போது வனத்தின் உலர்ந்த மரங்கள் தெரிந்தன. நீண்ட நாட்களுக்குப் பிறகு அவள் தன் கண்ணால் தொலைவில் உள்ள காட்டினை ஒரேயொரு முறை பார்க்க விரும்பினாள். அவள் மனதின் இமைகள் விரிந்தன. ஒரு அம்பென அவள் பார்வை விடுபட்டு எதிரே பாய்ந்தது. உலர்ந்த வனத்தின் நீண்ட காட்சியை ஒரு முறை பார்த்தாள். நெருப்பின் சாறு பொங்கி பற்ற வனம் எரியத் துவங்கியது. கிளைகள் முறியும் சப்தம் கேட்டது. அவள் கண்கள் திரும்பவும் மூடிக்கொண்டன. அவள் தன் இச்சை கலைந்தவளாக கீழே இறங்கி வந்தாள். ஏதோ தொலைவில் காடு பற்றி எரிவதை திருதராஷ்டிரன் உணர்ந்து கொண்டு விட்டான். சாவின் நடனம் நடந்து கொண்டிருந்த அந்த சுழல் வெளியை அவன் உணர்ந்தான். காந்தாரியின் கைகள் அவனை பற்றி கொண்டன. அவள் தன் விருப்பத்தின் படிகளில் மேலேறி சென்றாள். மரங்கள் நெருப்பில் வெடித்து கொண்டிருந்தன. அவர்கள் நடந்து சென்ற பாதையின் பின் இருவர் வந்து கொண்டிருப்பதை காண விரும்பவில்லை. திருதராஷ்டிரன் நெருப்பின் ஊடே யாரோ தன்னை தொடர்ந்து அழைப்பதை உணர்ந்தான். அவன் கைகள் காந்தாரியை இறுகப் பற்றியிருந்தன. அவள் தன் மீது நெருப்பு படரும்போது கடைசியாக திருதராஷ்டிரனிடம் சொன்னாள், குளிர்ச்சியாகவும் சாந்தியாகவும் இருக்கிறது. துக்கம் எனக்கு மேலிடுகிறது. நான் கனவுகளை அணைத்து கொண்டு தூங்கவே விரும்புகிறேன். நெருப்பு அப்போது அவள் கேசத்தில் மலரென சுருண்டு கொண்டிருந்தது. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.